Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கேசரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு போல் முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்குறாங்க. அதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதே நெய்யில் ஒரு கப்பு அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வேறு ஒரு பேனில் நெய் சேர்த்துருக்குறாங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற அன்னாச்சி பழத்தை நான் கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டியிருக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், முன்னாடி விட நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போ சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், தண்ணி இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கட்டி எதுவும் தட்டிடக்கூடாது, நல்லா கலந்து விடலாம். இப்போ கலந்ததுக்கப்புறமா நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்குறேங்க, எல்லோ கலர் சேர்த்துருக்குறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இது கூடவே எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்குறேங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒட்டாமல் வரும் கேசரி. சாப்பிட்றதுக்கும் நல்லா நைஸாக மெதுவாக இருக்குங்க. இப்போ நல்லா வந்ததுக்கப்புறமா நான் சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. சர்க்கரை வந்து எனக்கு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்பட்டுச்சுங்க. நான் இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா உருகி வந்திருக்கு. இது கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கு. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது கேசரி. இது கூடவே நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், இப்போ எல்லாமே குக் ஆகி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அன்னாச்சி பழம் கேசரி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.